Tubetamil வணக்கம். சுவிட்சர்லாந்து புர்கன்ஸ்டாக் என்கின்ற இடத்தில் நடைபெற்ற உக்ரைன் ரஷ்யா சமாதான ஒப்பந்தம் தொடர்பான சர்வதேச நாடுகளினுடைய முக்கிய மாநாடு நேற்றும் இன்றும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த மாநாட்டில் நடைபெற்ற விடயங்களும் இந்த சமாதானத்தை எட்டி தொட முடியுமா என்பதும் சமாதானம் என்றால் எப்படி இருக்கும் என்பதையும் அறிந்து கொள்வதற்கும் பல சமாதானங்கள் ஏன் முறிவடைந்தன என்பதை புரிந்து கொள்வதற்கும் பணம் இதற்கு பின்னால் எப்படி விளையாடுகின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்கும் இந்த மாநாடு தொடர்பான செய்தியை நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தரப்படுகின்றது. இந்த மாநாட்டில் 100 பெரும் சர்வதேச நிறுவனங்கள் 57 நாடுகள் பங்கேற்றிருக்கின்றன. அனைவருடைய ஒரே ஒரு நம்பிக்கை, சமாதானம் மலர வேண்டும். இந்த உலகத்தினுடைய அபிவிருத்திக்கு உக்ரைன் போரானது பெரும் தடையாக இருக்கின்றது, அதை நிறுத்தியாக வேண்டும், உலகம் முன்னேறி செல்ல வேண்டும் என்கின்றதற்கான ஒரே ஒரு நம்பிக்கையுடன் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருடைய ஒரே நோக்கம் சமாதானம் வேண்டும். ஆனால் ரஷ்யா அழைக்கப்படவில்லை. ரஷ்யா இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் சமாதான பேச்சை எப்படி பேசுவது? மணமகன் இல்லாமல் திருமணம் நடத்தின வேலை போல இது இருக்கின்றது. சீனா ரஷ்யாவிற்கு அழைப்பில்லை என்ற காரணத்தினால் பங்கேற்காமல் ஓட்டமெடுத்து விட்டது. எனவே தோழனும் இல்லை. இதுதான் திருமணம். இதற்கு உள்ளாக எப்படி இந்த வெற்றியை பெறுவது? இதுதான் கேள்வி. இது குறித்து டென்மார்க்கினுடைய லுண்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த சமாதானத்திற்கான பேராசிரியர் இசபெல் பிராம்சன் கூறுகின்ற பொழுது, இந்த மாநாடானது உலகம் பார்க்க பிரம்மாண்டமாக நடைபெற்று இதற்கு முந்தைய நாள்களில் நடைபெற்ற சம்பவங்கள் உக்ரைனுடைய உச்சியை குளிர வைத்திருக்கின்றது என்றாலும் இதனுடைய முடிவு வெற்றியை தராது என்று கூறுகின்றார். ஆனால் சமாதானத்திற்கு உக்ரைனை தயார்படுத்துவதில் இது வெற்றிகரமான மாநாடுதான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எப்படி உக்ரைனை சமாதானப்படுத்துவது? 1,60,000 பேரை பறிகொடுத்து தனது முக்கியமான 4 பிராந்தியங்கள் கிரிமியா குடாவையும் பறிகொடுத்து எல்லாம் இழந்து நொந்து போய் நிற்கின்ற உக்ரைனுக்கு முதலில் ஆறுதல் ஒன்றை வழங்க வேண்டும். இதனால் G7 நாடுகள் நேற்று முன்தினம் உக்ரைனுக்கு பகாசுர தொகையை கொடுக்க முன்வந்தன. $300 பில்லியன் வழங்குவதாக கூறியிருந்தார்கள். இது உக்ரைன் கற்பனை பண்ணாத தலை சுற்றுகின்ற பெரிய தொகை. அதேவேளை அமெரிக்கா உக்ரைனுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றது. உக்ரைன் நேட்டோவில் சேர வேண்டிய அவசியம் இல்லை. நேட்டோ அமைப்பிலிருந்தே அமெரிக்கா விலகப் போவதாக சொல்கின்றது. அமெரிக்கா பாதுகாப்பாக இருந்தாலே போதும், ஐரோப்பாவின் நேட்டோவும் உக்ரைனுக்கு பக்கத்தில் நிற்கும் என்பதனால் இந்த ஒப்பந்தம் எழுதப்பட்டது. ரஷ்ய அதிபரனுடைய அதிகாரம் முடியும் காலம் வரை இது தொடரக்கூடியதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தால் என்ன கிடைக்கும்? அந்த பணம் G7 நாடுகளினால் கிடைத்திருக்கின்றது. ஆகவே உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேராவிட்டாலும் கவலைப்பட தேவையில்லை.
நேட்டோவில் சேராவிட்டாலும் கவலைப்பட தேவையில்லை என்கின்ற ஒரு கதையை எழுதி முடித்துவிட்டே இதை சந்தித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இரண்டையும் பெற்ற பின்னர் உக்ரைன் பழைய பிடிவாதத்திலேயே நிற்கக்கூடாது. கிரிமியா குடாவில் இருந்தும் கைப்பற்றப்பட்ட 4 பெரும் மாநிலங்களில் இருந்தும் முற்றாக ரஷ்யா வெளியேற வேண்டும் என்று உக்ரைன் கேட்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பேச்சுவார்த்தையில் உக்ரைன் படியிறங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் 1.5 வருடங்களுக்கு முன்னர் 10 அம்ச தீர்வு திட்டம் ஒன்றை அவர் சுயமாக முன்வைத்திருந்தார். அதில் சீரான தானிய விநியோகம், அதாவது உக்ரைனில் இருந்து தானியங்கள் கருங்கடல் வழியாக உலக நாடுகளுக்கு செல்வதற்கான வழியை ரஷ்யா தடுக்க கூடாது. 2, அணுகுண்டால் வரும் அச்சத்தை தவிர்க்க வேண்டும், ரஷ்யா மிரட்டி வருகின்றது. 3, உக்ரைனிய கைதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், உக்ரைனில் இருந்து பறிக்கப்பட்ட பிள்ளைகள் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது இதில் முக்கிய 3 விடயமானது. மற்ற விடயங்கள் கைப்பற்றப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். 20,000 பிள்ளைகளை ரஷ்யா பிடித்து சென்றிருக்கின்றது. ரஷ்யா கூறுகின்ற காரணம் போர் பிராந்தியத்தில் இருக்கின்றார்கள், அதனால் பிடித்து சென்றிருக்கின்றோம் என்று. இதனால் தான் ரஷ்ய அதிபர் போர்க்குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். இந்த பிள்ளைகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். இந்த பிள்ளைகள் உக்ரைனிய பிள்ளைகளை பிடித்து சென்று ரஷ்யா வைத்திருக்க முடியாது என்பது கருத்தாகும். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் கட்டாரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் பின்னதாக 30 பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டதாகவும் சேஃப் உக்ரைன் என்கின்ற பிரிவினர் இதற்கான போராட்டத்தில் 373 பிள்ளைகளை மீட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் பிடித்து செல்லப்பட்ட குழந்தை செல்வங்களினுடைய தொகை மிகப்பெரியதாகும். உக்ரைன் என்னென்னத்தை எல்லாம் இழக்க வேண்டுமோ ரஷ்யாவும் சில கோரிக்கைகளை முன்வைக்கின்றது. போர்க்குற்றங்கள் அனைத்தையும் தளர்த்துதல் வேண்டும். ரஷ்ய அதிபர் மீதும் மற்ற பலர் மீதும் போர்க்குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, ரஷ்யா மீது நேட்டோ தாக்காது என்று பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்பட வேண்டும். ஆனால் இது பெட்ரோல் டேங்குக்குள் தீப்பந்தத்தை சுழற்றி விளையாடிய வேலை என்று அங்கத்துவ நாடுகள் வாய்மூடி மௌனம் காத்து விட்டன. புட்டின் தன்னுடைய தீர்வு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். உக்ரைனினுடைய டொனட்ஸ், லுகன்ஸ், கார்சன், ஜபோரிச்சா ஆகிய 4 பகுதிகளில் இருந்தும் உக்ரைனிய படைகள் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். உக்ரைன் என்ற நாடு ஒரு காலமும் நேட்டோவில் அங்கத்துவம் பெறக்கூடாது. அடுத்தபடியாக ரஷ்யா மீதான அத்தனை தடைகளும் விலத்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கையை ரஷ்ய அதிபர் முன்வைத்திருக்கின்றார். இது மிகப்பெரிய விலை உள்ள கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே உக்ரைனை சாந்தப்படுத்தி ரஷ்யாவை அழைத்து சாந்தப்படுத்த வேண்டி இருக்கின்றது. இவ்வளவு விவகாரத்தையும் உக்ரைன் விட்டு கொடுக்குமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டி வரும். ரஷ்ய அதிபர் புட்டின் கேட்டிருப்பது அளவுக்கு அதிகமான தொகை. உக்ரைனினுடைய நிலப்பரப்பில் 20% விழுங்கிவிட்டு அது தனக்கே சொந்தம், விட்டு கொடுங்கள் என்று ரஷ்ய அதிபர் கேட்பது மிகப்பெரிய தொகையாக இருக்கின்றது. இதை கொடுப்பதை விட தொடர்ந்து போர் செய்வது லாபகரமானது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மாநாட்டு மண்டபத்தில் அதிகமான ஆசனங்கள் வெற்றிடமாக இருக்கின்றன. இருப்பினும் உலக அபிவிருத்திக்கும் உலக அமைதிக்கும் விலையேற்றங்களை குறைப்பதற்கும் அணுகுண்டு போர் ஆபத்தை தடுப்பதற்கும் இந்த விவகாரத்தில் ஓர் அமைதியை தேடிவிட வேண்டும் என்று பேசியிருக்கின்றார்கள். அடுத்த மாநாட்டிற்கு ரஷ்யா வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.